வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று உயிரா அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பினர் விடை இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க. குரு வணக்கம்.
அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் எவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்மை உணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. குருவே அன்பே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையாதர் பஞ்ச இந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு நிலை பொருள் என்ற தலைப்பில் மகர்ஷியின் கவிதையை எடுத்துக்கொள்கிறோம். இறைநிலையே நிலை பொருளாம், இது வெளியாம், சிவம் அறிவாம், இதிலிருந்து எழுகின்ற எண்ணங்கள் அலைநிலையாம், இரண்டும் ஒன்றே, இது மனமாம் மனிதனாம். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு இணைந்து ஆழ்ந்து அவ்வப்போ பழகி வந்தால் எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலையாம். நீ அறிவாய், அறிவாக நிலைத்து நிற்பாய். இறைநிலையும் நீயும் ஒன்றில் ஒன்றாய் உள்ள ரகசியமும் அனுபவமும் உணரக்கிட்டும். இறைவனுக்கு உருவங்கள் பெயர்கள் தந்து எக்காலத்தோ மனிதன் பழகிக் கொண்டான். இறைநிலையை அறிவுக்கு இருட்டடிக்கும் இப்பழக்கம் மாற்றி நீ வெளிச்சத்தில் வா. இறைநிலை உன் அறிவாக விளங்கி போகும்.
எச்செயலிலும் விளைவாய்.
யா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு நிலை பொருள் என்ற தலைப்பில் மகர்ஷியின் கவிதையை எடுத்துக்கொள்கிறோம். இறைநிலையே நிலை பொருளாம், இது வெளியாம், சிவம் அறிவாம், இதிலிருந்து எழுகின்ற எண்ணங்கள் அலைநிலையாம், இரண்டும் ஒன்றே, இது மனமாம் மனிதனாம். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு இணைந்து ஆழ்ந்து அவ்வப்போ பழகி வந்தால் எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலையாம். நீ அறிவாய், அறிவாக நிலைத்து நிற்பாய். இறைநிலையும் நீயும் ஒன்றில் ஒன்றாய் உள்ள ரகசியமும் அனுபவமும் உணரக்கிட்டும். இறைவனுக்கு உருவங்கள் பெயர்கள் தந்து எக்காலத்தோ மனிதன் பழகிக் கொண்டான். இறைநிலையை அறிவுக்கு இருட்டடிக்கும் இப்பழக்கம் மாற்றி நீ வெளிச்சத்தில் வா. இறைநிலை உன் அறிவாக விளங்கி போகும். எச்செயலிலும் விளைவாய் சிவனை காண்போம். அதாவது தெய்வத்தை பற்றிய பல கருத்துக்கள், அதில் குறிப்பாக உருவம் அரூபம். இறைவனுக்கு உருவங்கள் பெயர்கள் தந்து எக்காலத்தோ மனிதன் பழகி கொண்டான். அந்த பழக்கத்தில் தோற்றுவித்த கோவில்கள் இன்றைக்கும் மனித மனதிலே தெய்வத்தை நம்புகின்ற வழிபாடாக இருக்கின்றனவே தவிர, இந்த கோவில்கள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் மனதை பக்குவப்படுத்தி உருவமாகிய தெய்வத்திலிருந்து அருவமாகிய மூலத்தை அறிவதே என்ற அந்த தத்துவத்தை மக்கள் மறந்துவிட்டார்கள். மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்களும் அதை இருட்டடிப்பு செய்துவிட்டார்கள். இந்த குழப்பத்தை மாற்ற வேண்டும் என்றால் இறைநிலையை அறிவுக்கு இருட்டடிக்கும் இப்பழக்கம் மாற்றி நீ வெளிச்சத்தில் வா. எந்த வெளிச்சம்? அறிவின் வெளிச்சத்திற்கு வர வேண்டும்.
அப்படி அறிவின் வெளிச்சம் எப்போது தோன்றும் என்றால், பகுத்தறிவாக இருக்கின்ற நம்முடைய அறிவை மூலமாகிய பேரறிவோடு இணைக்கின்ற போது அந்த வெளிச்சம், அறிவு சுடர் நம்மிலே தோன்றும். அப்போது இறைநிலை நமது அறிவாக இருப்பதும் அந்த அறிவின் தன்மையே அறிவின் சீர்மையாக செயலுக்கு தக்க விளைவாக அமைந்திருக்கின்ற தெய்வ நீதி புரிந்து போகும். அந்த விளைவாக வருபவனே இறைவன்தான் என்ற ரகசியமும் விளங்கி போகும். அதற்கு என்ன செய்வது என்றால், தவத்தின் மூலம் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனம் ஒடுங்கி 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 உள் போக போக மனமே பகுத்தறிவாக, பகுத்தறிவே தொகுத்தறிவாக, தொகுத்தறிவே முற்றறிவாக, முற்றறிவே பேரறிவாக மேன்மை பெறும். அதாவது உடல் என்ற உணர்ச்சி கூட்டுக்குள் இயங்குவது மனம். இதற்கு அடித்தளமாகிய உணர்வு என்ற நுண்மை நிலைக்கு மனம் பக்குவப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஆலயங்கள் மிக பெரும் அளவிலே துணை செய்யும். மகான்களின் கருத்துக்கள் வழிகாட்டும். தவம் அதற்கு உற்ற துணையாக அமையும். இதை பயன் கொண்டு மனம் தன்னுள் ஒடுங்கி தன்னுடைய பகுத்தறிவாக மாற்றம் பெறுகின்ற போது இந்த அறிவு என்னிடத்திலே மட்டும் அல்ல, எட்நூறு கோடி மக்களிடத்திலேயும் இருக்கிறது, கோடிக்கணக்கான ஜீவராசிகளிடத்திலேயும் இருக்கிறது. அவற்றுக்கு முன்பு ஒவ்வொரு விண்ணிலும் இயக்க ஒழுங்காகவும் அமைந்திருக்கிறது என்ற ரகசியத்தை அறிகின்ற போது நம்மை போல் எல்லாமே இது தொகுத்தறிவு, அறிவை தவிர வேறு இல்லை என்ற தெளிவு வருகின்ற போது முதிர்ந்த அறிவு, முற்றறிவு. அந்த முற்றறிவுக்கு மூலமே பேரறிவாகிய இறைநிலை. இப்படி அறிவின் பயணத்தில் நாம் பேரறிவாகிய இறைவனோடு ஒன்றி கலக்க முடியும். அப்படி கலந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், என்றைக்கும் நிலைத்திருப்பது ஒன்றே ஒன்றுதான், அதை தவிர மற்ற அனைத்தும் மாற்றங்களே, மாற்றமே மாற்ற முடியாதது என்ற விதிக்கு உட்பட்ட இயக்கங்களே.
இறைநிலையே நிலை பொருளாம். அதற்கு அழிவே கிடையாது, தோற்றமும் கிடையாது. அந்த இறைநிலை எப்படி இருக்கிறது? சுத்த வெளியாக இருக்கிறது, பரவெளியாக இருக்கிறது. அதுக்கு எந்த உருவமும் கிடையாது. அதையே ஆதி சிவம் என்று சைவ சித்தாந்தம் பேசுகிறது. இந்த அறிவாகிய சிவத்திலிருந்து முயற்சி, அதாவது எழுச்சி பெற்ற இயக்கம்தான் இறை துகள் என்ற பரமாணு முதல் இயக்கம். இந்த துகள்களின் சேர்க்கைதான் விண் முதல் பஞ்சபூதங்கள். அவற்றின் தர மாற்றமே ஜீவந்தமாய் நுண் உயிராய் மனிதனாய் பரிணமித்திருக்கிறது. இந்த அனுபவங்களே நம்மிடத்திலே மூளையில் மோதுகின்ற போது எண்ணங்களாகின்றன. எனவே அறிவாகிய சிவத்திலிருந்து எழுகின்ற எண்ணங்கள் நிலை பொருளாம். நமக்குள்ளேயும் சிவம் இருக்கிறது. எப்படி? ஜீவாத்மாவுக்கு மையத்தில் இருப்பாக நிலைத்திருக்கிறதே. ஆத்மா அழிவில்லை என்று சொல்லுகிறார்களே, அப்ப நிலைத்த ஒன்று அதற்கு மூலமாக இருந்தால் தானே அழியாத நிலையில் இருக்க முடியும் அல்லவா? அதனால் எழுகின்ற எண்ணங்கள் அலை நிலையாம், இரண்டும் ஒன்றே, இது மனமாம் மனிதனாம். ஏன்னா அறிவே எழுச்சி பெற்று உயிராகிறது, உயிரின் அனுபவங்கள் மனமாகிறது. அப்ப எல்லாம் ஒன்றுதானே. ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றில் ஒன்றாக பொருளானது. ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது என்ற கண்ணாசலி வரிகளுக்கு போல இங்கே இரண்டும் ஒன்றே, இது மனமாம், மனதை மையமாக கொண்ட மனிதனாம். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு இணைந்து ஆழ்ந்து அவ்வப்போ பழகி வந்தால் எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலையாம், அதை நீ அறிவாய். இது உடனே இந்த உச்சத்தை தொட்டுவிட முடியுமா? சாத்தியம் இல்லை. அப்ப தவத்தின் மூலமாக இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஒரு கட்டத்தில் சில வினாடிகளில் நிமிடங்களில் அது இணைய இந்த பகுத்தறிவோடு பேரறிவோடு பகுத்தறிவு இணைந்து போக அந்த இணைப்பில் அது ஆழ்ந்து ஆழ்ந்து உள்ளே போகின்ற போது ஒரு அனுபவம் கிட்டும், இறை உணர்வு. இதை ஒரு முறை பெற்றால் போதுமா? அவ்வப்போ பழகி வந்தார். எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலையாம் நீ அறிவாய். எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலை. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சொல்கிறார் அல்லவா? அப்ப எண்ணத்தை கழித்து விட்டால் மிச்சம் என்ன? அதாவது அறிவு எழுச்சி பெற்று ஜீவாந்தம் ஆக அதில் கலந்த அனுபவங்கள் தானே மனம். மனதின் பிரதிபலிப்பை மூளை வெளிப்படுத்தத்தானே எண்ணம். எனவே எண்ணத்தின் அடித்தளமே இறைநிலையாம். இந்த ரகசியத்தை நீ அறிவாய். அப்படி அறிந்த பேரின்பத்தில் அறிவாக நிலைத்தும் நிற்பாய். இறைநிலையும் நீயும் ஒன்றில் ஒன்றாய் உள்ள ரகசியமும் அனுபவமும் உணரக்கிட்டும். அதாவது ஒன்றில் ஒன்றாய் உள்ள ரகசியம் எப்படி? நம்மை சுற்றி என்ன இருக்கிறது? காற்று வெளி. இந்த பூமியை சுற்றி என்ன இருக்கிறது? சூரியனின் காந்த வெளி. இந்த சூரிய குடும்பத்தை சுற்றி என்ன இருக்கிறது? வானவெளி. இந்த பிரபஞ்சத்தை சுற்றி என்ன இருக்கிறது? சுத்தவெளி. அப்போ நாம் வாழ்வதற்கு காற்று வெளி வேண்டும், பூமி சுழல்வதற்கு சூரியனின் காந்த வெளி வேண்டும், இந்த பிரபஞ்சம் சுழல்வதற்கு சுத்த வெளி வேண்டும். வெளிதானே இறைவன், வெளிதானே நம்மை சூழ்ந்திருக்கிறது. சரி, நமக்குள் வெளி இல்லையா? உள்நோக்கி போகின்ற போது ஒவ்வொரு அலைக்கும் அடுத்த ஒரு அலைக்கும் இடையில் இருக்கிறது என்ன? காற்று வெளி இடை கண்ணம்மா நிந்தன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். காற்று வெளி இடை கண்ணம்மா, இருட்டு, அறிவு, சிவம். அப்ப ஒவ்வொரு சுழலுக்கும் இடையில் இருப்பது அறிவு தானே, இறைநிலை தானே. எனவே இறைநிலையும் நீயும் ஒன்றில் ஒன்றாய் உள்ள ரகசியமும் அனுபவமும் உணர கிட்டும். தெளிவுக்கு அனுபவம்தான் அடிப்படை. ஏன்னா கருத்துக்கள் அடுத்தவர் சொல்ல நாம் கேட்க, அல்லது அடுத்தவர் எழுத அதை நாம் படிக்க, இது ஒரு செயல், ஒரு செய்தி. ஆனால் அதை சிந்தித்து பயிற்சி செய்து அதை அனுபவத்தில் பெறுகின்ற போது மேன்மையுள்ள பேரின்ப ஊற்றா முன்னில் மிதக்கின்றேன் காப்பாய் இந்நிலை மாறாமல். அந்த இறை தன்மை நம்முள்ளே மலர்ச்சி பெற்றுவிடும். அந்த மலர்ச்சியில் எல்லாவற்றுமே இறைவனின் இயக்கங்களாக, தோற்றங்களாக மதிக்கின்ற, வழிபடுகின்ற அந்த பக்குவம், அன்பும் கருணையும் வெளிப்பட்டுவிடும். இந்த அனுபவத்தை பெற்ற பிறகுதான் இறைவன் அரூபமாகவும் இருக்கின்றான், தோற்றங்களாகவும் இருக்கின்றான் என்ற உண்மை வெளிப்படும். மகர்ஷி அவர்கள் அருட்பேராற்றலின் அன்பு குரல் என்ற நூலிலே முதல் கவிதை சொல்வார். ஐந்து வயதிலே இதுதான் தெய்வம் என்று பிள்ளையார் சிலையை வணங்கிய போதும், முப்பத்தி ஐந்து வயதில் ஞானம் பெற்ற பிறகு இதுவும் தெய்வமே என்று வணங்கிய போதும் நான் பேதம் காணவில்லை என்கிறார். எப்படி? இதுதான் தெய்வம் என்று வணங்குவது பக்தி, இதுவும் தெய்வமே என்று வணங்குவது ஞானம். ஏன் என்றால் எல்லாம் ஒரே மூலத்திலிருந்து எழுச்சி பெற்றதால் வந்த இயக்கங்கள். தாயின் கருவிலே கண்ணுக்கு தெரியாமல் இருந்த ஒன்று பிரசவித்த பிறகு சிசுவாக அனைத்து இயக்கங்களை வெளிப்படுத்துகின்றது. அதுபோல சுத்த வெளியாக இருந்த போது இருந்த ஆற்றல்கள் அனைத்தும் மலர்ச்சி பெற்று உலகமாக நானாக வருகின்ற போது அவற்றை வெளிப்படுத்துகின்ற. அதனால் அரூபமாக இருப்பதும் இறைவனே. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த கல்லாகவோ அல்லது பஞ்ச லோகங்கள் இணைந்த ஒரு சிலையாகவோ எப்படி இருந்தாலும் இறைவனன்றி எந்த பொருள் இங்கே வந்தது? எனவே இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பார்க்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பிரித்து முழுவதாம் போல் குறை அறிவை விரித்தால் கொள்ளலாம் உனை உள்ளே என்று மகர்ஷியின் ஒரு கவியில சொல்வார். அப்படி குறைபட்ட அறிவுக்கு சிலைகளே தெய்வம், நிறைந்த அறிவுக்கு அதுவும் தெய்வமே. ஆனால் இது அழியக்கூடிய தெய்வம், அழியாத தெய்வம் அரூபமாகிய சுத்தவெளி. சரி, இதை அறிந்த வெளிப்பாடு என்ன என்றால் அதுவேதான் என்னுடைய அறிவு.
அந்த அறிவுக்கு ஒரு சீர்மை உண்டு, ஒழுக்கம் உண்டு. அந்த ஒழுக்கத்தை மதித்து வாழ்ந்துவிட்டால் அந்த சீர்மையை, செயலுக்கு தக்க விளைவு என்ற இயற்கை சட்டத்தை, அந்த விளைவை தருகின்ற தெய்வ நீதியை அறிந்து கொண்டு விட்டால் எல்லாவற்றிலும் இறைவனை காண்கின்ற பக்குவமும், அந்த இறைவனை மதித்து அன்ற அன்றைய செயல்பாடுகளிலே, எண்ணம் சொல் செயல்களிலே பின்பற்றுகின்ற தெய்வீகமும் நம்மிடத்திலே வெளிப்படும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி மற்றும் உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாவோடம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்த உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் உரிமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் விஞ்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு செய்கிறது. இறை அருளும் குரு அருளும் நம் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க. நன்றி.